Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி உதிர்வை நிறுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா இலை. இந்த கொய்யா இலை எதுக்காக பயன்படுதுன்னா, நம்மளுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை நிறுத்துறதுக்கு இந்த கொய்யா இலையில் உள்ள சத்துக்கள் வந்துட்டு பயன்படுது. இந்த கொய்யா இலையில் உள்ள சத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா பாக்டீரியாக்கள், வைரஸ்களை அழிக்கக்கூடிய தன்மை வந்து இதில் அதிகமாக இருக்குது. நம்ம முடியோட வேர்க்கால்களோட ஆரோக்கியத்திற்கும் பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த கொய்யா இலை வந்துட்டு நம்மளுக்கு பயன்படுது. இந்த கொய்யா இலையில் விட்டமின் சி, விட்டமின் பி வந்து அதிகமாகவே இருக்குது. இது நம்ம முடியோட வளர்ச்சிக்கு வந்து உதவுது. ஒரு தடவை உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு அஞ்சு கொய்யா இலை இருந்தால் போதும். அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே அரைச்சி இதோட சாறை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயமும் பூண்டுலேயும் உள்ள சத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட தலைமுடியோட வளர்ச்சியை அதிகமாக்குறதுக்கு பயன்படுது. நம்ம தலையில் வந்துட்டு ஏதாவது வைரஸ் பாக்டீரியா தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதனால கூட நம்மளுக்கு முடி வந்து கொட்டும். அதை வந்து புழு வெட்டு பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பாதிப்புகள்லேருந்து நம்மளோட தலைமுடியை பாதுகாக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து நம்மளுக்கு பயன்படுது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொய்யா இலையை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்துட்டு கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். அது வந்து ஒரு கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. அந்த இலைகளில் உள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொய்யா இலை நல்லா கொதித்து அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. அடுத்து இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற வெங்காய சாறையும் பூண்டு சாறையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி அதை வடிகட்டி சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் எண்ணெயும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் கூட இதுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ரெண்டு ஸ்பூனு, விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாதிரி தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு சாறு, கொய்யா இலையை கொதிக்க வச்ச தண்ணி, இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நம்ம தலைமுடியில் இதை அப்ளை பண்ணணும். நம்ம அப்படியே டைரெக்டாக எடுத்து கூட நம்ம தலைமுடியில் அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சிந்துற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு காட்டன் ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க. பஞ்சில் வந்துட்டு இந்த சாறை நல்லா நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தலைமுடியை நல்லா ஒதுக்கி நம்ம சீப்பால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி நம்ம தலை ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிடணும். நம்ம தலைமுடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணும். இது வந்து தலையில் மட்டும் வேர்க்கால்களில் படுற மாதிரி மட்டும் அப்ளை பண்ணாலே போதும். இதை நீங்கள் செஞ்சு உங்களுக்கு இன்னும் மீதமாக இருந்தது அப்படின்னா தலைமுடி ஃபுல்லுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரமாவது நம்ம தலையிலே வந்து இருக்கணும். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் வாசனை அதிகமாக இருக்கிற மாதிரியான ஷாம்பை உபயோகப்படுத்திக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு வந்துட்டு அந்த வெங்காயத்தோட பூண்டோட வாடை வந்து உங்களுக்கு பிடிக்காது. அப்படின்னும் போது ஷாம்பு நல்லா வாசனையாக இருந்தது அப்படின்னா அந்த வாடை வந்து உங்களுக்கு தெரியாது. இதை வந்து நீங்கள் முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் பயன்படுத்துங்க. இல்லை வந்து முடியெல்லாம் உதிரல, நல்லா அடர்த்தியாக வேணும், முடி வந்து வறட்சி இல்லாமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் பயன்படுத்தினாலே போதும். வெறுமனே கொய்யா இலையை வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை நம்ம தலை குளித்ததுக்கப்புறமா தலைமுடியை அலசிட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரம் துவட்டாமல் விட்டாலே நம்மளுக்கு தலைமுடி நல்லா வளர ஆரம்பிக்கும். இது கூட நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் இது எல்லாமே சேர்த்துருக்குறோம். நம்ம தலையில் ஏதாவது வந்து புழு வெட்டு, பூச்சி வெட்டு இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் இருந்தது அப்படின்னா அதையும் சரி பண்ணும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப உடஞ்சி உடஞ்சி போகும். அது வறட்சினால தான். அந்த வறட்சியை சரி பண்ணுறதுக்கும் இது வந்து நம்மளுக்கு பயன்படுது. அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா முடி ரொம்ப வறட்சியாக இருக்கிறதுனால அவங்க வந்து கண்டிஷ்னர்லாம் உபயோகப்படுத்துவாங்க. இதை நம்ம உபயோகப்படுத்துறதுனால நம்மளோட முடி வந்து ரொம்ப சாஃப்டாக வறட்சி இல்லாமல் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். நம்ம தலைமுடி பார்த்திங்கன்னா நல்லா மின்னுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கொய்யா இலை தண்ணி வந்து நம்மளுக்கு பயன்படுது. இதை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து கொய்யா இலை தண்ணி வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் இதை நம்ம கலந்து வந்து நம்ம உபயோகப்படுத்தணும். சூடாக இருக்கும் போது நம்ம தலைமுடியில் உபயோகப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து உபயோகப்படுத்த பாருங்கள். அப்படி நேரம் இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட தலைமுடி உடையாமல் நல்லா கருகருன்னு நல்லா ஷைனிங்காக வளர ஆரம்பிக்கும். இதை ஆண் பெண் இருவருமே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.